இங்கே வெளிநாட்டு ஊழியர் எல்லாருக்குமே தமிழில் எளிமையான முறையில் வந்து பேசிக் கம்ப்யூட்டர் ஆட்டோகேட்லாம் வந்து சொல்லிக் கொடுக்குறோம். ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை தான் இங்கே வந்து எல்லாருமே படிக்கலாம். ஏன்னா சாயந்தரம் தான் உங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமைங்கிறனால எல்லாருக்கும் லீவ் இருக்கும். இது வந்து கடந்த இங்கே வந்து கிராஞ்சியில் வந்து ஒரு
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு முக்கியமான தகவலோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, Kranji recreation சென்டரில் வந்து கணினி வகுப்புகள் வந்து ஃப்ரீயாக வந்து உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க. இதில் யார் வந்து சேர விருப்பம் உள்ளவங்க கண்டிப்பாக வந்து இரு
வருகின்ற ஜனவரி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி வந்து
ஈவினிங் அஞ்சு மணிக்கு நீங்கள் போனீங்கன்னா நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். புதுசாக வந்து பேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. இது
இந்த பேட்ச் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஏழாவது பேட்ச் தான். இதுக்கு முன்னாடி வந்து இருபத்தி ஆறு பேட்ச் வந்து முடிஞ்சிருக்கு. இது வந்து இருபத்தி ஏழாவது பேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. மறக்காமல் போய்ட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க.
உங்களுக்கு வந்து பேசிக் கம்ப்யூட்டரை பற்றி சுத்தமாக தெரியலைன்னா நீங்கள் வந்து போய் கற்றுக்கிறது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நல்லா தெளிவாக சொல்லிக் கொடுப்பாங்க. பேசிக் எக்ஸலு, அப்புறம் வந்து ஆட்டோ கேடு பேசிக் லெவலில் எல்லாமே வந்து தெளிவாக சொல்லிக் கொடுப்பாங்க. மறக்காமல் போய்ட்டு நீங்கள் விருப்பம் உள்ளவங்க கண்டிப்பாக போய் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த கோர்ஸ் வந்து மொத்தம் எவ்வளோ நாள்னு பார்த்தீங்கன்னா இருபது வாரம் நடக்கும். அந்த இருபது வாரத்தில் நீங்கள் வந்து பேசிக் கம்ப்யூட்டரை பற்றி ஒன்றுமே தெரியாதவங்க ஓரளவுக்கு நல்லா கற்றுக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பேசிக் கம்ப்யூட்டர் ஆல்ரெடி உங்களுக்கு தெரிஞ்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து கேடில் வந்து ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த இது வந்து பெட்டராக இருக்குமோ நீங்கள் வந்து அதில் போய் ஜாயின் பண்ணிக்கலாம். இது வந்து மொத்தம் இருபது வாரம் நடக்கும். நீங்கள் மறக்காமல் போயிட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த கோர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை, அதாவது சாயந்தரம் அஞ்சரையிலேருந்து ஏழு மணி வரைக்கும் இந்த கிளாஸ் வந்து இருக்கும். இதில் வந்து மறக்காமல் போயிட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் வந்து ஜாயின் பண்ண போகிற அன்னைக்கு தான் வந்து ஆல்ரெடி இருபத்தி அஞ்சாவது பேட்ச் முடிச்சிருப்பாங்களா, அவங்களுக்கு வந்து சர்டிஃபிகேட் வந்து அவங்களுக்கு கொடுப்பாங்க. நீங்களும் வந்து முடிச்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கும் சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. பேசிக் கம்ப்யூட்டர் கம்ப்ளீட் பண்ணியிருக்கீங்கன்னு ஒரு சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. ஸோ மறக்காமல் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. மேலும் உங்களுக்கு வந்து தகவல் தேவைப்படுதுன்னா நான் வந்து ஸ்க்ரீனில் ஒரு நம்பர் கொடுக்குறேன். அந்த நம்பரை வந்து மறக்காமல் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வந்து உங்களோட டவுட்டை வந்து கிளியர் பண்ணிக்கலாம்.
லாஸ்ட் டைம் பார்த்திங்கன்னா நிறையா பேர் வந்து இப்போ நம்ம ஜனவரி மாதம் இருபத்தி ஆறாந்தேதி பேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்னு வந்து சொல்கிறோம். அவங்க வந்து அந்த சண்டே வர முடியாமல் அடுத்த சண்டே வந்து ஜாயின் பண்ணிக்கலாமா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் வந்து வாய்ப்பு இல்லை. ஏன்னா வந்து ஏற்கனவே வந்து நிறைய பேர் ஜாயின் பண்ணியிருப்பாங்க. ஏதாச்சும் அவைலபிள் இருந்தால் மட்டும்தான் அவங்க வந்து அடுத்த வாரம் வரவங்களை வந்து ஜாயின் பண்ணிக்குவாங்க. ஸோ மறக்காமல் வந்து நீங்கள் வந்து சொன்ன டேட்டுக்கு வந்து நீங்கள் போய்ட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. இதான் வந்து உங்களுக்கு பெட்டராக இருக்கும், பார்த்துக்கோங்க.
இங்கே வெளிநாட்டு ஊழியர் எல்லாருக்குமே தமிழில் எளிமையான முறையில் வந்து பேசிக் கம்ப்யூட்டர் ஆட்டோகேட்லாம் வந்து சொல்லிக் கொடுக்குறோம். ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை தான் இங்கே வந்து எல்லாருமே படிக்கலாம். ஏன்னா சாயந்தரம் தான் உங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமைங்கிறனால எல்லாருக்கும் லீவ் இருக்கும். இது வந்து கடந்த இங்கே வந்து கிராஞ்சியில் வந்து ஒரு ஒரு ரெண்டு வருஷமா இப்போ சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறோம். எல்லோரும் வந்து படிங்க, உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். சர்டிஃபிகேட் கொடுக்கப்படும் எல்லாருக்கும். ஒரு இருபது வாரம் வந்து படிச்சு படிக்கலாம். ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை மட்டும் தான். இருபது வாரம் படிச்சீங்கன்னா சர்டிஃபிகேட் உண்டு. Thank you so much.
இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். சிங்கப்பூரில் இருக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். அவங்க ஃப்ரீ டைமில், அதாவது ஞாயிற்றுக்கிழமை அவங்க ஃப்ரீ டைமில் வந்து படிச்சுக்கலாம். கம்ப்யூட்டரை பற்றியே சுத்தமாகவே தெரியலைன்னா அவங்களுக்கு வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு அரிய வாய்ப்பு இது. ஸோ வந்து மறக்காமல் வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள்.
இந்த கோர்ஸை பற்றி நான் ஆல்ரெடி நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ பார்த்துட்டு நிறையா பேர் போயிட்டு ஜாயின் பண்ணியிருந்தீங்க. அது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஸோ மறக்காமல் வந்து இந்த டைமும் வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் வந்து இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி, இதுக்கு முன்னாடி ஜாயின் பண்ணாதவங்க போய் ஜாயின் பண்ணிக்கோங்க. இதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் பேசிக் லெவலில் ஜாயின் பண்ணியிருந்தீங்கன்னா இந்த டைம் போய்ட்டு நீங்கள் வந்து ஆட்டோ கேடு, அதாவது அட்வான்ஸ் லெவலில் நீங்கள் போய்ட்டு மாறிக்கலாம். ஸோ இதான் வந்து நல்ல ஒரு வாய்ப்பு. ஸோ இந்த வாய்ப்பை வந்து நீங்கள் வந்து பயன்படுத்திக்கோங்க. உங்களுக்கு தெரியாத நண்பர்களுக்கும் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி அவங்களுக்கு தெரியப்படுத்துங்க. அது அவங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அவ்வளோதான். நீங்கள் வந்து இந்த கோர்ஸை வந்து கம்ப்ளீட் பண்ணோட்டி உங்களுக்கு வந்து ஒரு சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க.
ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண தான் நான் போடுற போட்டு உங்கள்கிட்ட வந்து சேரும். ஸோ மறக்காமல் வந்து நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி.